வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com type செய்யவும், அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கீழே வந்து அந்த ப்ராப்பர்ட்டியோஸ ஃபோட்டோஸ் கொடுத்துருக்குறேன். இன்றைக்கி வந்து இதில் வந்து 3 ப்ராப்பர்ட்டிஸ் போட்டிருக்கேன், பாருங்கள். இதில் உங்களுக்கு இது வந்து அப்பார்ட்மெண்ட்டுங்க. அப்பார்ட்மெண்ட்டு கீழே வந்து ஃபோட்டோஸ் கொடுத்துருக்கேன், பாருங்கள். ஸ்டெப்ஸ் நல்லா கொஞ்சம் அகலமாக தான் இருக்குது. Car parking available sir. இதுதான் அந்த ஃப்ரண்ட் எலவேஷன் ஆஃப் the அந்த அப்பார்ட்மெண்ட்டு. இதுதான் அந்த ப்ராப்பர்ட்டியோட ரோடு விட்த்து. இந்த ப்ராப்பர்ட்டியை சுற்றி நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸு, இண்டிவிஜுவல் ஹவுசஸ் எல்லாமே இருக்குது. ரோடு விட்த்தும் நல்ல அகலமாக தான் இருக்குது, பாருங்கள். வங்கி ஏலம் இதுங்க. அடுக்குமாடி டைப்பு ஏலத்துக்கு வந்திருக்கு. இது வந்து மடிப்பாக்கத்தில் இருக்குங்க. ரெண்டாவது ஃப்ளோர், செகண்ட் ஃப்ளோரு, சீனிவாச நகர், மடிப்பாக்கம். 2 பெட்ரூம்ங்க, 2 பிஎச்கே. பில்டப் ஏரியா, கட்டப்பட்ட ஏரியா 1105 சதுரடி. யூடிஎஸ் வந்து 517 சதுரடி. கார் பார்க்கிங் இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு கிடையாதுங்க. வேளச்சேரி பாலம் அருகில் இருக்கான். சவுத் ஃபேஸிங்க. 15 ஆண்டுகள் ஆயிருக்கு கட்டி முடிக்கப்பட்டு. சாவி வந்து பேங்க் கையில் இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன், வங்கி ஏலம், அடுக்குமாடி ஏலம் விடுறாங்க மடிப்பாக்கத்தில். ரெண்டாவது மாடி, சீனிவாச நகர், மடிப்பாக்கம். 2 பெட்ரூம், கட்டப்பட்ட ஏரியா 1105 சதுரடி. யூடிஎஸ் 517 சதுரடி. கார் பார்க்கிங் இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு கிடையாதுங்க. நியர்பை லேண்ட்மார்க் வந்து வேளச்சேரி பாலம் அருகில். தெற்கு பார்த்த வாசல். கட்டி முடிக்கப்பட்டு 15 ஆண்டுகள் ஆகிறதுங்க. சாவி வந்து பேங்க்கில் இருக்குது.
7ஆம் தேதி வந்து ஜனவரி 3, 2025. 45,50,000 வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு. இஎம்டி கடைசியாக நீங்கள் செலுத்த வேண்டிய நாள் வந்து 31 டிசம்பர் 2024. மறுபடியும் சொல்கிறேன், 15 ஆண்டுகள் ஆகியிருக்கு இந்த ப்ராப்பர்ட்டி இது பண்ணி. சாவி பேங்க் கையில் இருக்குது. 7ஆம் தேதி வந்து 3 ஜனவரி 2025, 45,50,000. இஎம்டி சமர்ப்பிப்பு வந்து 31 டிசம்பர் 2024. ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி போட்டிருக்கேன். ரெண்டாவது ப்ராப்பர்ட்டியோட ஃபோட்டோஸும் கொடுத்துருக்கேன், நீங்கள் பாருங்கள். இது வந்து வேறு ப்ராப்பர்ட்டி, வேறு ஏரியா, நல்லா பாருங்கள். இது வந்து ரோடு விடுத்துக்காக கொடுத்துருக்குது. ஐ மீன் நல்லா சுற்றி பார்த்தீங்க, எல்லாருமே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா பில்டப் ஏரியா எல்லாமே நல்லா தான் இருக்குது. சுற்றி வந்து தனி வீடு, அப்பார்ட்மெண்ட்டு எல்லாமே கட்டியிருக்காங்க. இதுதாங்க ஃப்ரண்ட் எலவேஷன். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து கார் பார்க்கிங் இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும், கார் உள்ளே பார்க் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து கார் பார்க்கிங் இருக்குது. அடுக்கு மாடிங்க, பள்ளிக்கரணையில் இருக்குது. செகண்ட் ஃப்ளோர் ஏலத்துக்கு வந்திருக்கு. பெரியார் நகர், பள்ளிக்கரணை, 2 பெட்ரூம்ங்க. கட்டப்பட்ட பகுதி 895 சதுரடி. யூடிஎஸ் வந்து 514 சதுரடி. கார் பார்க்கிங் இருக்குது. பெரியார் நகர் விநாயகர் கோயில் அருகில் இருக்குங்க. கிழக்கு பார்த்த வாசல், அதாவது ஈஸ்ட் ஃபேஸிங் சொல்லுவாங்க. 10 ஆண்டுகள் ஆயிடுது இந்த இது பண்ணி வீடை கட்டி. சாவி வந்து பேங்க்கில் இருக்குது. அடுக்கு மாடிங்க, பள்ளிக்கரணையில் இருக்குது. ரெண்டாவது மாடி, பெரியார் நகர், 2 பெட்ரூம். கட்டப்பட்ட பற்றி பில்டப் ஏரியா 895 சதுரடி. யூடிஎஸ் 514 சதுரடி. கார் பார்க்கிங் இருக்குது. பெரியார் நகர் விநாயகர் கோயில் அருகில், கிழக்கு பார்த்த வாசல், 10 ஆண்டுகள் ஆகிறது. சாவி பேங்க்கில் இருக்குது. 7 தேதி வந்து 3 ஜனவரி 2025. 40 லட்சம் கோட் பண்ணியிருக்காங்க பேங்க் ப்ரைஸு. இஎம்டி வந்து லாஸ்ட் டேட் வந்து 31 டிசம்பர் 2024. மறுபடியும் சொல்கிறேன், பெரியார் நகர் விநாயகர் கோயில் அருகில், கிழக்கு பார்த்த வாசல், 10 ஆண்டுகள் ஆகிறது கட்டி முடித்து. சாவி பேங்க்கில் இருக்குது. 7 தேதி 3 ஜனவரி 2025, 40 லட்சம் பேங்கு கோட் பண்ணியிருக்காங்க. இஎம்டி சமர்ப்பிப்பு வந்து 31 டிசம்பர் 2024. 2 ப்ராப்பர்ட்டி போட்டாச்சு. இது மூணாவது ப்ராப்பர்ட்டியோட நம்ம ஃபோட்டோஸ் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து மூணாவது ப்ராப்பர்ட்டியோட ஃபோட்டோஸுங்க. இந்த கிச்சன் வந்து டாப்பு எல்லாமே பண்ணியிருக்காங்க.
டைல்ஸ் தான். இது வந்து அந்த ப்ராப்பர்ட்டியோட முகப்பு இந்த இருக்குங்க. ஃப்ரண்ட் எலவேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த இதுலேருந்து அவங்க ஃபோட்டோஸ் எடுத்து காமிச்சிருக்காங்க பாருங்கள். இது வந்து ரோடு விடுத்துங்க, நல்லா அகலமாக இருக்குது. ஐ மீன் அகலமாக இருக்குன்னா என்னென்னா நீங்களே பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இங்கே வந்து எது வருது, ஐ மீன் இது பாலம் வருது. அநேகமாக இது மெட்ரோவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரில, நான் வேணால் கேட்டு சொல்கிறேன் ஆஃபீஸில். மெட்ரோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்போது ரோடு விடுத்து வந்து நல்ல ரோடு விடுத்து இது உங்களுக்கு பக்கத்தில் காமிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அடுக்கு மாடிங்க ஏலத்துக்கு வந்திருக்கு. கீழ்கட்டளையில் இருக்குது. அடுக்குமாடி எண் தரைத்தளத்தில் இருக்குது. கீழ்கட்டளை சென்னை. ஒரு பெட்ரூம்ங்க. பிளிந்த் ஏரியா வந்து 428 சதுரடி. யூடிஎஸ் வந்து 410 சதுரடி. சாவி பேங்க்கில் இருக்குது. ஏல தேதி 9 ஜனவரி 2025. வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸு 17 லட்சம். இஎம்டி சமர்ப்பிப்பு 8 ஜனவரி 2024. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கீழ்கட்டளை கிரவுண்ட் ஃப்ளோரு, ஒரு பெட்ரூம் தான். பிளிந்த் ஏரியா 428 சதுரடி, 410 சதுரடி யூடிஎஸ்ஸு. சாவி பேங்க்கில் இருக்குது. 9 ஜனவரி 2025. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு 17 லட்சம். இஎம்டி சமர்ப்பிப்பு 8 ஜனவரி 2024. VELAYUTHAM ASWIN 8122414652. நண்பா, இந்த வீடியோவிற்கு ஒரு லைக்கு சப்ஸ்கிரைப் போடலாமே நண்பா. வாகனங்கள் ஏலம், தங்க நகைகள் ஏலம், சொத்து ஏலம் மற்றும் வங்கி தொடர்பான கேள்விகள் குறித்து தொடர்ந்து தெரிந்து கொள்ளலாம். இந்த காணொலி மூலம் உங்கள் நண்பர்கள் பயனடைவார்கள் என நினைத்தால் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதை எதுக்காக உங்களை லைக் பண்ண சொல்லுது அப்படின்னா, நீங்கள் லைக் பண்ணால் கூகுள் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஈவன் நீங்கள் ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலுமே லைக் போட்டால் தான் லேட்டஸ்ட்டாக போடுற வீடியோஸ் எல்லாமே கூகுள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கும். அதனால தான் உங்கள்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணுறது என்னென்னா, நீங்கள் வந்து மறக்காமல் லைக் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறது. இது உங்கள் நண்பர்களுக்கு யாராவது பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா இது ஷேர் பண்ணலாம் மறக்காமல். அதாவது அதனால தான் சொல்கிறேன், லைக் பண்ணுங்கள். லைக் என்பதை அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெற தொடங்குவீர்கள். நீங்கள் அதில் தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.